ஹலோ மக்களே, இந்த கர்மான்னு சொல்கிறது சும்மாவா என்ன சொல்லுங்கள்? ஏன்னா இன்றைக்கி அப்படி இருந்தது Aurora வர்சஸ் கமருதீன். ஸோ ரெண்டும் சேர்ந்து வந்து இவ்வளோ நாள் பண்ண ஃப்ராடுத்தனம் எல்லாமே வந்து பேசுகிறாங்க. இதுங்க ரெண்டும், அதாவது இந்த கமருதீனும் அரோராவும் பார்வதியை வெறுப்பேற்றுறதுக்கு என்னெல்லாம் பண்ணியிருக்குன்னு சொல்லிட்டு நடு வீட்டில் நின்று பேசிகிட்ருக்கு. ஸோ இவங்கெல்லாம் வந்து ஒரு கண்ணியமான பிளேயர்னு சொல்லிட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறாங்க. இதில் எஸ்பெஷலி கமருதீன் வந்து ஹீரோவா. ஹீரோனா முதல்ல வந்து ஒரு ஜென்டில்மேனாக நடந்துக்கணும். மினிமம் வந்து அவனுக்கு ஒரு காமன் சென்ஸ் வேணும். அது கூட இல்லை. இன்றைக்கி வந்து செம்ம சண்டை இந்த எபிசோடில். எபிசோட் நடக்கும்போதும் சரி, ஆஃப்டர் எபிசோடு வந்து Aroura Kamaruddin இவங்களுடைய ரெண்டு பேரோட விஷயம் வந்து பற்றிக்குது. நாங்கள் இப்படியெல்லாம் பண்ணோன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து சேத்தவாரி எறிகிறாங்க. நல்லா பண்ணுங்க, ஏன்னா பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. இவ்வளோ நாளாக வந்து என்ன ஆட்டம் போட்டுட்டு இருந்தீங்க. அந்த பார்வதியை லவ் கண்டென்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு பேரில் அந்த பொண்ணை வந்து அதில் தூக்கி போட்டு அவளே வந்து நல்ல போல்டாக வந்து ஸ்ட்ராங்காக இண்டிபெண்ட்டாக விளையாடிட்டு இருந்தா. ஆனால் அதை பொறுக்காமல் இது ரெண்டும் சேர்ந்து போடின ஆட்டம் இருக்கே, ஐயோ. இப்போது கடைசியில் கமருதீன் வாயாலே வந்து பார்வதியையும் அதே மாதிரி அரோராவையும் வந்து டிக்கெட்டு ஃபினாலேக்கு வந்து தகுதியே இல்லை, இந்த வீட்டை வேலை செய்ய மாட்டேன்றாங்க. அதுக்கப்புறம் துஷார் பேரை சொன்னாலே வந்து இமோஷ்னலாக வந்து பண்ணுறான், அந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து அரோராவுக்கு வந்து பொத்துக்கிட்டு வந்துருச்சு கோவம். அது எப்படி நீ என்ன சொல்லலாம்னு சொல்லிட்டு. இந்த அரோரா இவ்வளோ நாள் வீட்டில் நின்னதே வந்து பெரிய விஷயம். பார்வதி கமருதீன் இல்லைன்னா மூணாவது வாரமே எலிமினேட் ஆக வேண்டிய பீஸு இப்போ இவ்வளோ நாளாக வந்து நிற்குது. ஸோ அதான் சொல்கிறேன், இதெல்லாம் பார்த்து ஓட் பண்ணணும். இதெல்லாம் வந்து இருந்து என்ன பிரயோஜனம்? அரோரா மாதிரி ஆட்கள் எதுக்கு எக்ஸாம்பிள்னா, எப்படி அடுத்தவங்க கூடயே வந்து கெடுக்கலாம், அடுத்தவன் பொண்டாட்டி எப்படி, இல்லைன்னா அடுத்த புருஷனை எப்படி ஆட்டையை போடலாம், இந்த மாதிரி நிறைய வித்தைகள் வந்து இந்த மேடம் வந்து கற்று வச்சுருக்காங்க. ஸோ அதுதான் வந்து இப்போ ஒன்று ஒன்றா வந்து பிரயோகிக்கிறாங்க. இதுதான் அவங்களோட கேமு. ரொம்ப கேவலமான மாமா கேம் இது. நீ யாரை தடவிட்டு இருந்தியோ அவனே வந்து உங்ககிட்ட வந்து பச்சையாக கேட்குறான், பச்சை பச்சையாக கேட்குறான். என்னென்னா, நீ வந்து என் கையை பிடிச்சது பார்வதி வெறுப்பேற்றுறதுக்கு தானே அரோரா, நீ உனக்கு வந்து இதை விட கேவலம் வேற எதுவுமே கிடையாது. சீரியஸாக பார்வதியாவது ஒருத்தனை லவ் பண்ணிட்டு கண்ணியமாக இருந்தா, ஆனால் நீ என்ன பண்ணியிருக்க? பாரு கமருதீன் லவ் பண்ணுறதுன்னு தெரிஞ்சும் அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை. அந்த டைமில் கமருதீன் உங்ககிட்ட வந்தால் நீ என்ன பண்ணணும்? நீ வந்து நாகரிகமாக நடந்திருக்கணும். கமருதீன் வந்து உன் மடியில் உட்காந்து பேசினானா? இல்லை இல்லை, நீ தானே அவன் தோளில் கை போட்டு அந்த அளவுக்கு க்ளோஸாக உட்காந்து பேசி பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப சங்கடமாக இருந்தது. என்னடி எந்த பொண்ணு இப்படி பேசுறதுன்னு சொல்லிட்டு.
அந்த அளவுக்கு வந்து வில்லத்தனம் பண்ணிவிட்டு இப்போ வந்து கமருதீன் வாயாலே வந்து சொல்லிட்டான், ஆமாம் நீ தப்பாக தான் வந்து என்கிட்ட பழகுன, பாரு வெறுப்பேற்றுறதுக்கு தான் பழகுனேன்னு சொல்லிட்டு. அதுக்கு வந்து இந்த அம்மா திருப்பியும் வந்து எடுத்துகிட்டு வராங்க. அது எப்படி தெரியும் நான் பார்வதி வெறுப்பேற்றுறது தான் பண்ணேன்னு சொல்லிட்டு? சாம்பார் ஸ்குவாடில் வந்து கேமுக்காக தானே பண்ணோன்னு. அப்போ அது நீ ஒத்துக்கிற நீ பண்ணேன்னு சொல்லிட்டு. உன் லவர் கூட வெளியே யாரோ இருக்காங்கன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த லவர் கூட வேறு யாராவது பொண்ணு வந்து உரசி பேசினா உனக்கு எப்படி இருக்கும்? எரியுமா எரியாதா? இதுங்க பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு உங்களோட கேமுக்கு வந்து பார்வதி தான் கிடைச்சாங்களா? போடுங்க, நல்லா முடிய பிச்சு சண்டை போடுங்க, மானம் காற்றுல பறக்கட்டும். ஏன்னா இதெல்லாம் தேவை தான். உங்கள் ரெண்டு பேருக்கு தான் வந்து வெக்கம் மானம் சூடு சொரணை எதுவுமே கிடையாது, எல்லாமே கேமுன்னு சொல்லிட்டு எடுத்துன்னு போவீங்க. ஸோ கடைசியில் வந்து பாருக்கு தெரிஞ்சிச்சு இவங்க என்னை வச்சு தான் வந்து கேம் ஆடிருக்காங்க, என்னை வெறுப்பேற்றுறதுக்காக தான் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. இதுக்கு மேலேயும் வந்து பாரு ரியலைஸ் பண்ணாமல் திருப்பியும் கமருதீன் கிட்ட போயிட்டு பேசினா அவ்வளோதான், வேறு எதுவுமே சொல்ல முடியாது. ஏன்னா இந்த அளவுக்கு வந்து கிளியராக யார்கிட்டையும் வந்து சொல்லி புரிய வைக்க முடியாது. கமருதீன் வாயாலேயே சொல்லியாச்சு, பாரு வெறுப்பேற்றுறதுக்காக தான் வந்து க்ளோஸாக இருந்தோன்னு சொல்லிட்டு. இதுக்கு மேலே வந்து ஒரு பொண்ணுக்கு அவமானம் தேவையே இல்லை. இந்த அளவுக்கு கேவலமான ஒரு பாய் ஃப்ரெண்டு இல்லை, ஒரு ஃப்ரெண்டு இல்லைனா மோர் தென் ஃப்ரெண்டு யாராக வேணாலும் இருக்கட்டும், இந்த மாதிரி கேவலமான எண்ணத்தோடு இருக்காங்க இல்லையா, இவனுங்க கிட்டே இருந்து மட்டும் டிஸ்டன்ஸில் இரு நீ. அதுதான் எங்களுடைய ரிக்வெஸ்ட்டு. பாரு இனிமேலாவது அவளோட கேம் புரிஞ்சு விளையாடட்டும். அப்படி பண்ணாதான் வந்து பாருக்கு கெத்து. இல்லை எனக்கு இதுக்கு மேலேயும் அவன் தான் வேணும், டியூப்லைட்டு தான் வேணும்னு சொன்னால் அப்புறம் உன்னோட விதி, அதுதான் வந்து சொல்ல முடியும்.